வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காதல் ஜோதிடர் ஈஸ்வரி தான் இருக்காங்க. நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
எந்த ராசிக்காரர்கள் வந்து இந்த பிரேக்கப் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்? Because இது இப்போ ரொம்ப ஒரு மேஜர் இஷ்யூ ஆயிட்டு இருக்குன்னே சொல்லலாம் இப்போ இருக்கக்கூடிய டீனேஜர் கிட்ட. ஆஸ் அ ஜோதிடரா நீங்க சொல்லுங்க.
எனக்கு பெருசாக ட்விஸ்ட் வச்சு மாட்டி விடுறீங்க, பாவம் காதலர்கள்கிட்ட நான் மாட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இல்லைங்க, பொதுவாக வந்துட்டு நம்மளுடைய மனம் சொல்லக்கூடிய கிரகம் தான் வந்து சந்திரன். அப்போ நீங்கள் மனசில் எதையுமே ஆசைப்படாமல் உங்கள் கையில் அது கிடைக்காது. அதே மாதிரி புதன் அப்படிங்கிற கிரகம் தான் காதலுக்கான கிரகம். இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் தான் ஒரு எதிர்பாலின ஈர்ப்பு. ஒரு கணவனா, ஒரு பெண், ஒரு ஆணாக இருக்கான் அப்படின்னா ஒரு பெண்ணின் மீது வயப்படணும் அப்படின்ற அந்த உறவு நிலையை கொடுக்குறது அப்படிங்கும்போது இந்த இடத்துல சுக்கிரன். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அவங்களுக்கான ஒரு உணர்வுகளை, உள்ளுணர்வுகளை வந்து வெளிப்படுத்துகிற விதம் தான் செவ்வாய். அப்படி ஒவ்வொன்றுக்குமான ஒரு நிலை இருக்குது. நம்ம இந்த 7 கிரகங்களும் ஏதோ எல்லா 7 கிரகத்தினுடைய தன்மையுமே வந்து ஒருத்தன் பார்க்கணும், பேசணும், சிரிக்கணும், அவனோட ஆத்மார்த்தமாக கனெக்ட் ஆகணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய ரெண்டு பேரும் சேர்ந்து காமம்ன்ற ஒரு விஷயத்தில் சேர்ந்து அவங்களோட குழந்தைய பிறக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 7 கிரகத்தினுடைய அடிப்படையில் தான் நடக்குது. அதுதான் இங்கே சூட்சுமம். இதில் என்னென்னா, காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரேக்கப்னு நீங்கள் கேட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல புதன் பொதுவாக வந்துட்டு புதன்ற ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 ராசியுமே பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கும். அதாவது ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வைப்படக்கூடிய இடம் அப்படின்றப்போ இந்த 3-4 ராசிக்காரங்களும் இதில் வந்துருவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன், நான் சொன்ன மாதிரி கனெக்டட், அந்த எதிர்பாலின ஈர்ப்பு கொடுக்குறது யார் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷபமும் துலாமும் வந்துடுறாங்க. அதே மாதிரி உச்சம் நீச்சம் ஆகக்கூடியது பார்த்தீங்கன்னா கன்னியும் துலாம், சாரி கன்னிலையும் மீனத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உச்சமாகும், இங்கே நீச்சமாகும். அப்படி இந்த 2 விஷயங்கள் நடக்கிறது. இந்த 4 ராசிக்காரங்களில் கண்டிப்பாக காதல் வயப்படாத ஆட்கள் இருக்கவே மாட்டாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடாவடி காதல்னு வாங்கல, ஒரு விஷயத்தை எடுத்தோன்னா அப்படி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி.
முடிச்சே ஆகணும்.
இப்போ லவ்வை கூட பாசமாக சொல்ல தெரியாது, அது எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாது. அதில் பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், கும்பம் அவங்களுக்குலாம் லவ்வை வந்து வெளிப்படுத்த தெரியாது, அவங்க அப்படிப்பட்ட ஆட்கள். இதில் வந்து அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சண்டை போட்டனாலும் எனக்கு நினச்ச விஷயத்த நான் வந்து முடிச்சே ஆகணும், எப்படினாலும் போராடி ஜெயிக்கிறேன், சண்டை போடுறேன், அட்லீஸ்ட் நான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன், என்ன ஒன்று பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு போகிறவங்க அப்படின்போது தான் இந்த கடகராசி. ஏன்னா சந்திரனுடைய ஆட்சி வீடு அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கடகம். அப்போ தான் மனம்ன்ற ஒரு விஷயம். மோஸ்ட்டாக பாருங்கள், கடகராசியில் இருக்கவங்க லவ் மேரேஜ் தான் பண்ணியிருப்பாங்க.
ஐயோ, நான் கடகராசி.
ஓகே, ஒரு விஷயத்தை உங்கள்கிட்டலாம் பிடிக்காம வந்து உங்களுக்கு திணிக்கவே முடியாது. அதான் இப்போ கடகமாக இருக்கட்டும், கடகம், ரிஷபம், விருச்சிகம், மகரம் இவங்கெல்லாம் எப்படின்னா அன்பிலேயே இவங்கெல்லாம் வந்துட்டு கரையக்கூடிய ஆட்கள். இரக்க குணம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒருத்தன் வந்து தூக்கி எறிஞ்சு பேசிட்டானா ஐயோ இவன் வந்து இது எப்படா இவனை நம்ம திருப்பி சமாளிக்கணும்னு ஓரளவுக்கு இறங்கி போவாங்க. அந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கு ரொம்ப இறங்கி போய் கொஞ்சம் தாஜா பண்ணி பேசி செஞ்சு சமாளித்து அந்த லவ் கொண்டு கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரியும், சேம் அதே சமயத்தில் அடாவடியாக பண்ணுவாங்கள்ல, நீ பண்ணிட்டல அதுக்காக நான் பண்ணவா அப்படின்னு ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக இறக்க குணம் வாய்ந்தவங்களும் இவங்க தான். எக்ஸ்ட்ரீமாக வந்துட்டு வச்சு செய்கிற ஆட்களும் இவங்க தான்.
ஓகே.
இவங்களை வந்து அந்த மாதிரி ரெண்டு விதமான குணாதிசயங்கள் இருக்கும்.
2 in 1.
2 in 1 இருப்பாங்க. பிரேக்கப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து வக்ரமாவோ, அதே மாதிரி வந்துட்டு ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்று அதில் ராகுவனோட கனெக்டரில் இருந்துச்சு, ராகு கேதுனுடைய கனெக்டரில் இருந்தாலோ அல்லது குறைந்த பாகை அதிக பாகையில் இருந்தாலோ உங்களுக்கு வந்து காதல் தோல்வி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு காதல் கண்டிப்பாக தோல்வி ஆயிருக்கு, அடுத்து இந்த பையன் லவ் பண்ணுறானா இல்லை அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கானா அப்படிங்கிறதெல்லாம் அதில் வச்சு பார்க்கலாங்க.
ஓகே. ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம் நம்ம ஜோதிடம் தெரிஞ்சது அப்படின்னா.
நிச்சயமா.
ஓகே. இப்போ நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து கைரேகை வச்சு சிலர் சொல்லுவாங்க, இப்படி இருந்தால் உனக்கு லவ் மேரேஜ், இப்படி இருந்தால் அரேஞ்ச் மேரேஜ். நீங்கள் ஒரு ஜோதிடராக சொல்லுங்க மேம், எந்த ராசிக்காரர்கள் முக்காவாசி லவ் மேரேஜாக இருப்பாங்க, எந்த ராசிக்காரர்கள் முக்காவாசி வந்து அரேஞ்ச் மேரேஜாக இருப்பாங்க?
மேம் அதான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு ரிஷபம் துலாம் லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ் மாற்றமே இல்லை.
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி புதனுடைய காரக பண்பு பெற்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா மிதுனமும் கன்னியும். குருன்ற அவங்க தான் ஜாதகர். அவங்களுக்கு தான் வந்துட்டு ரொம்பவுமே ஆசை, அது அபிலாசை அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீனமும் தனுசும் வந்து இவங்க இந்த இந்த 6 ராசியில் இருக்கவங்க டெஃபினட்டாக லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிடிக்காம ஒரு விஷயத்தை மட்டும்லாம் கொடுத்து ஒன்றும் பண்ண முடியாது. அதில் வந்து என்னென்னா அந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும், கடகம் மகரம் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறவங்களா இருக்க தான். கொஞ்சம் வீட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ண முடியல அப்படின்னா பேரண்ட்ஸ்க்காக வந்துட்டு அதை விட்டு கொடுக்கவும் தயாராகவும் இருப்பாங்க. அடாவடித்தனம் பண்ணி போகிறவங்களும் அவங்க தான். மகரம் கடகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே மகரமும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி நிறைய வந்து ஏன்னா இரக்க குணம்.
கரெக்டாக சொன்னீங்க.
இப்போ இந்த பையனுக்காக நான் பார்க்கவா இல்லை என்னோடய ஃபேமிலியை விட்டு கொடுக்கவா, இவங்க தான் ரெண்டும் கட்ட மனதில் குழப்பங்களை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ரிஷபத்துக்கும் விருட்சத்துக்கும் கூட சம்டைம்ஸ் அந்த மாதிரியான கேரக்டர் வரும். ஃபேமிலி அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்கன்னா லவ்வை விட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா சந்திரன் உச்சம் நீச்சமாகக்கூடிய இடம் இல்லையா, கண்டிப்பாக அந்த மனசு வந்து அவங்களுக்கு ரெண்டும் கெட்ட நிலையாக இருக்கும். அந்த ஒரு உறுதித்தன்மைன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இருக்காது.
இந்த அடாவடி லவ்ன்றப்போ இவங்க தான் அந்த கும்பம், மேஷம், சிம்மம் இவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அரட்டி, ஏ லவ் பண்ணுறே இல்லையா அப்படின்ற மாதிரி அரட்டி பண்ணுற ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான். ரிஜிஸ்டர் மேரேஜ்லாம் நிறைய போகக்கூடிய விஷயங்கள், அதன் மூலமாக பிரச்சனைக்கு ஆளாகிறவங்களும் இவங்க தான் இருப்பாங்க. எது சம்மந்தப்பட்ட விஷயம் எடுக்கிறாங்களோ அதனுடைய இன்னொரு காரகப்பன்மையும் சேர்த்து அவங்களுடைய அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு.
ஓகே. இப்போ சில ராசிக்காரர்கள் வந்து காதல் விஷயத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், உங்களுக்கு இதனால நிறைய கண்டம் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதானா? இல்லை அந்த மாதிரி ஏதாவது ராசிக்காரர் நீங்க வந்து காதல்ல கொஞ்சம் லேட்டா கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படி ஏதாவது ராசிக்காரர்கள் இருக்காங்க?
மேம் காதல் ஃபேமிலி அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஷியேஷன் இல்லை. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணுறதா நம்ம லவ்னு அன்புன்றதான். அது வீட்டில் பார்த்து வச்சாலுமே அதுதான் அன்பாக தான். நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் பார்க்குறாங்களா நல்லா புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணுங்க. சுக்கிரன் உச்சமாக இருக்குது, சுக்கிரன் நீச்சமாக இருக்குது. அதாவது மீன ராசிக்காரங்களாக இருக்கட்டும், கன்னி ராசிக்காரங்களாக இருக்கட்டும், அப்படி அவங்க ஏர்லியராக பண்ணுறாங்க. பையனுக்கு 25 தான் ஆகுது அப்படின்னா அந்த பையனுக்கு அவனோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கேயோ ஒரு விதத்தில் கெட்டு போயிருக்கலாம். சுக்கிரன்றது மனைவி ஸ்தானம். அந்த சுக்கிரன் உச்சமாகவோ அல்லது நீச்சமாகக்கூடிய இடம். அப்போ இவங்களுக்கு இவங்க ஒருத்தரோட ஜாதகத்துலையுமே சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலோ அல்லது குரு கெட்டு போயிருந்தாலோ இவங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கைன்றது ஒரு நல்ல விதமாக கொண்டு போக முடியாது. அப்போ தான் சொல்லுவேன், நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் பண்ணாலும் சரி, வீட்டில் பார்க்குற பிள்ளையாக இருந்தாலும் சரி, நானே சொல்லுவேன், விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி நீங்கள் கொண்டு போங்க. என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டீங்களா, ஓகே முடிஞ்சு, இன்னும் ஒரு 3 மாதம் உங்களுக்கு டைம் இருக்கா, நல்லா பேசி புரிஞ்சு கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேறு மாதிரி இருக்கும், அந்த பொண்ணோட எதிர்பார்ப்புகள் வேறு மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குமான ஒரு கருத்து வேறுபாடு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏன்னா உங்களுடைய இது வந்து ஒரு மெச்சூரிட்டி லெவல் இருக்குல்ல மேம். ஒரு வீட்டில் ஒரு 5 வயசு குழந்தை இருக்குது, அதே வயசில் வந்து ஒரு 6 மாதம் குழந்தை இருக்குது. அந்த 5 வயசு குழந்தைக்கு அட்லீஸ்ட் ஓரளவுக்கு புரியும், நம்ம அம்மா வந்து என்ன சொல்ல வராங்க, நம்ம அப்பா என்ன சொல்கிறாங்க, நான் இந்த இடத்துல இதை எடுக்கக்கூடாது, இது தீ சுற்றும் அப்படின்ற அளவுக்கு தெரியும். இந்த 6 மாதம் குழந்தைக்கு தெரியுமா? 5 மாதம் குழந்தைக்கு அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம உட்காந்து கேர் பண்ணி பார்த்துக்கணும்.
தெரியாது. புரிய வைக்கணும்.
அது மாதிரி தான் இவங்க இப்போ இருக்கக்கூடிய பசங்களை வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருக்காங்க. ஒரு 5 வருஷம் கேப் இருக்குது அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பையன் வந்து மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணுறான், ஒரு பணம் செலவு பண்ணுமா யோசிக்கிறான். அந்த பொண்ணுக்கு என்ன நினைக்குது, இதை கூட இவன் பண்ண முடியல. அப்போ இந்த இடத்துல கருத்து வேறுபாடு ஜாஸ்தியாக இருக்குது. இவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து இப்போ இருக்க பிள்ளைங்களாம் வந்து என்னென்னா ரொம்ப ஜாலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றதுக்குள்ளே வர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏர்ன் பண்ணுறாங்க, பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும். ஒரு பையன் என்ன அளவுக்கு ஏர்ன் பண்ணுறானோ அந்த அளவுக்கு பொண்ணும் ஏர்ன் பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ள அந்த ஒரு நான் ஏன் அந்த இடத்துல நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், எல்லா பொறுப்புகளும் எனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைகளுக்கு தள்ளப்படுறாங்க. இதே தான் பசங்களுக்குமே வீட்டில் வந்து ரொம்ப செல்லமாக வளர்ந்துடுறானுங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு குடும்பம் அப்படின்னு வரும்போது கமிட்மெண்ட்டுக்குள்ளே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. அந்த இடத்துல தான் பிரச்சனை முதல் தலை தூக்கு. இதுதான் தலை தூக்குறதுக்கான காரணம் என்னென்னா, ஒன்று விட்டு கொடுக்கணும், இல்லை அல்லது சமாளித்து கொண்டு போகக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வேணும். இன்னொன்று வந்துட்டு ஒரு புரிதல். இவங்க இந்த காலத்தில் இருக்கவங்கள இப்போ நம்ம ஒரு முன்னாடி ஜென்ரேஷன் எடுத்துப்போமே, ஒரு 90ஸ்லலாம் வந்துட்டு நமக்கு சும்மா பட்டன் போனாலே அவ்வளோவா என்னன்னு தெரியாது, அப்போ தான் வந்து புதுசுன்னு வச்சுக்குவோம், சரிங்களா? இப்போ வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் எடுத்து நம்ம அந்தளவுக்கு இத்தனோடு குட்டி பாப்பா கூட உட்காந்து ஷார்ட்ஸ் பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
அவங்க பாட்டுக்கு அந்த அளவுக்கு எல்லாமே தெரியுது.
வீடியோ டவுன்லோட் பண்றாங்க. எல்லாமே தெரியுது அவங்க.
இத்தனோண்டு குழந்தை கையில் கூட அந்த ஃபோனில் அவங்க ஹேண்டில் பண்ண தெரியுது, நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியலன்ற அளவுக்கு நம்ம யோசிக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஷியேஷன். அப்போ ஏன் அந்த அப்போ அது வரல, இந்த கேள்விக்குள்ளே போனாலும் நம்ம இங்கே மாட்டிப்போம். அப்போ இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு பக்குவப்படுறோம் இல்லையா? ஆனால் இப்போ பாருங்கள், பாட்டியே வந்து சூப்பராக வந்து கேம் விளாட்றாங்க, ஒரு கிளாஸ் எடுக்கணும்னா கூட சூப்பராக எடுக்கிறாங்க.
ம். வீடியோஸ்லாம் ரீல்ஸ் பண்ணி போடுறாங்க.
ரீல்ஸ் பண்ணி போடுறாங்க, டான்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து அப்டேட்டிங் இந்த பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாறிக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜின்றதை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்டிருக்காங்கன்னும் போது, இதே பக்குவம் நம்மளுடைய வளர்ந்த விதம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை ஹேண்டில் பண்ணி கொண்டு போக தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா ஃபேமிலியில் தேவையில்லாம பிரச்சனை ஆகாது. லவ் பண்ணுறதுக்கும் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கல்யாணம் பண்ணுங்கன்னு தான் இப்போ நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இருக்கேன். நிறைய ஜாதகம் பார்க்குறேன், பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே முதல் புரிதல் அவசியம். புரிதல் இல்லாமல் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. பொதுவாக சுக்கிரன் நீச்சமானாலோ உச்சமானாலோ, அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வான்ற கிரகம் வந்து பிரச்சனையாக இருந்தது. ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனை பார்க்குறோம், பெண் ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் தான் கணவன். அப்போ செவ்வாய் எங்கேயும் கெட்டு போயிருக்கா? செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் நீச்சமாக இருக்குது, பார்வைப்படக்கூடிய இடத்துல இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிக பகை, குறைந்த பகை, அல்லது ராகு கேதோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்லாம் இருந்துச்சுன்னா இவங்களுக்குமே அவங்களோட வாழ்கிறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கும்.
ஓகே.
அப்படிப்பட்ட ஜாதக அமைப்புகள் கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணுங்க. உங்களோட திருமண வாழ்க்கைன்னு வரும்போது ரொம்ப ரொம்ப பார்த்து முடிவு பண்ணுங்கன்றதான் நான் கொடுக்குற அட்வைஸ்.